நூல் உலா வாசகசாலையில் ஒரு பயணம்.
தன்னறிவுடன் நூலறிவும் கொண்டவருக்கு முன் சூழ்ச்சிகள் நில்லாது. தன்னறிவுடன் நூலறிவும் கொண்டவருக்கு முன் சூழ்ச்சிகள் நில்லாது. திருவள்ளுவர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றுமொரு நூல் உலா நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றோம். நேர்களே, நூல் உலாவில் முதல் அம்சமாக வருகின்றது என்னை கவர்ந்த நூல். தன்னை கவர்ந்த ஒரு நூலை பற்றி எழுதி அனுப்பியிருக்கின்றார் MT Tasneem Muhammad, Peraru, Kantalai. Tasneem முஹம்மதின் இந்த ஆக்கம் முஸ்னி முர்ஷிதின் குரலில் வருகிறது.
தேசாந்திரி எஸ். ராமகிருஷ்ணன். உனக்கு ரொம்ப விருப்பமான செயல் என்ன என்று கேட்டால் வாசிப்பதும் மக்களை சந்திப்பதும் கலந்துரையாடுவதும் பயணங்கள் செய்வதும் என்பேன். அவை அனைத்தையும் இந்த நூலில் நான் கண்டேன், சுவைத்தேன். அலைவார் அவர் எல்லாம் தொலைவார், வசனம் தவறு, அலைவார் அவர்தானே அடைவார், அவர் அடையும் புதையல் பெரிது. இவ்வாறு ஒரு பயணியாக எஸ்ரா அவர்கள் அலைந்ததையும் அடைந்ததையும் அழகாக நேர்த்தியாக தனது எழுத்துக்கள் மூலம் காட்சிப்படுத்தி கைப்பிடித்து அழைத்துச் செல்கிறார். எங்களையும் தேசாந்திரியாகவே மாற்றிவிட்டார் எஸ் ரா. 41 கட்டுரைகள் கொண்டு தொகுக்கப்பட்டுள்ளது இந்நூல். கட்டுரைகளுக்கான தலைப்புகளும் அதனோடு இணைக்கப்பட்டுள்ள கருத்து குறிப்புகளும் சுவாரஸ்யமாகவும் ரத்தின சுருக்கமாகவும் வினோதமாகவும் அமைந்துள்ளன. கல்லில் மலர்ந்த பூக்கள், பசித்த பூதம், எட்டி பார்க்கும் வானம், பனாரஸில் ஒரு பகல், காற்றின் ஊற்று, சத்னாவில் ஒரு இரவு என்பன சில தலைப்புகளாகும். எஸ்ரா எங்களை இந்திய கலை, கலாச்சாரம், பண்பாடுகள் என்பவைகளையும் தாண்டி உலக நாடுகளுக்கும் அழைத்துச் செல்கிறார். இந்நூலை பற்றியும் பயணம் பற்றியும் எஸ்ரா சொல்லும் வார்த்தைகள் என்னை சிறைப்பிடித்துக் கொண்டன. தேசாந்திரியாக வாழ்வதே வாழ்க்கை என்று உணரச் செய்கின்றன. உலகின் முதற் பயணி சூரியனே. அது முடிவில்லாமல் பயணித்துக் கொண்டே இருக்கிறது. பயணமே மனிதர்களை மாற்றுகிறது. சைபீரியாவில் இருந்து பறந்து வரும் நாரைகள் வேடந்தாங்கலில் தங்கி இனத்தை விருத்தி செய்கின்றன. பறவைகள் தன் இனத்தை விருத்தி செய்ய பறந்து வருவது போல நாம் அறிவையும் அனுபவத்தையும் விருத்தி செய்ய பயணம் செய்ய வேண்டும். பயணத்தில் நாம் புதிது புதிதாக அனுபவங்களை பெறுகிறோம். புதிய உணர்வுகள் தோன்றுகின்றன. உலகை பற்றி நாம் கொண்டிருந்த எண்ணங்கள் உருமாற துவங்குகின்றன. காணும் இடங்களை வியப்பதுடன் சிறகடித்து அகன்ற வானில் பறக்க துவங்குகிறோம். பயணம் என்பது வெறுமனே ஓரிடம் விட்டு ஓரிடம் செல்வதில்லை. நமக்குள் இருக்கும் ஆயிரம் கதவுகளை திறந்து விடுவதே பயணம். எந்த வசதியும் இல்லாத காலத்திலே மனிதர்கள் நீண்ட தூரம் பயணித்திருக்கிறார்கள். கடல் வழிகளை கண்டறிந்திருக்கிறார்கள். நட்சத்திரங்களை துணையாக கொண்டு நடந்திருக்கிறார்கள். இன்று எல்லா வசதிகளும் வந்துவிட்டன. ஆனால் பயணம் போகிற மனநிலை பலருக்கும் வாய்க்கவில்லை. என் முடிவற்ற பயணத்தில் நான் கண்ட காட்சிகளை, மனிதர்களை, அனுபவத்தையே இந்த கட்டுரைகளாக எழுதியிருக்கிறேன். எஸ் ரா. கீச்சாங்குளம் என்ற ஊருக்கு சென்றபோது கடலை கடற்கரையில் இருந்து காண்பதை விட உள்ளே சென்று பார்க்க வேண்டும் என்று தோன்றியது. ஆகவே கடலுக்குள் சென்று வரலாம் என்று அழைத்தேன். அவர்கள் தயக்கத்துடன் மறுத்தார்கள். வற்புறுத்திய பிறகு வேறு வழியில்லாமல் ஒப்புக்கொண்டார்கள். ஆனாலும் நாட்டுப்படகில் வேண்டாம், வேறு இயந்திர படகில் போகலாம் என்று அழைத்து போனார்கள். கடல் காற்று முகத்தில் அடிக்க அலைகளின் மீது தொடங்கியது பயணம். கடலை எப்படி கண்களால் விழுங்குவது? ஒரு கடலை எப்படி உள்வாங்கிக் கொள்வது? கடலை உப்பு தண்ணீர் என்பதை தாண்டி வேறு விதத்தில் புரிந்து கொள்ள நம் வகுப்பறைகள் கற்றுக் கொடுத்ததே இல்லையே என்று பல விடயங்களை, பல உணர்வுகளை எழுத்தில் காட்சிப்படுத்துகிறார் எஸ்ரா. முடிவாக, தேசாந்திரியாக இருப்பது ஒன்றும் அவ்வளவு எளிதான விடயம் இல்லை என்கிறேன். ஒன்றை மட்டும் சொல்கிறேன், அலைவார் அவரெல்லாம் தொலைவார், வசனம் தவறு, அலைவார் அவர்தானே அடைவார்.
என்னை கவர்ந்த நூல் பற்றிய அந்த ஆக்கத்தை எழுதி அனுப்பியிருந்தார் MT Tasneem Muhammad, Peraru Kantalai. Peraru Kantalai Tasneem முஹம்மதின் அந்த ஆக்கத்துக்கு குரல் வழங்கியிருந்தார் முஸ்னி முர்ஷித். நூல் உலாவில் இரண்டாவது அம்சமாக வருகின்றது நூல் அறிமுகம். இன்று நாம் அறிமுகம் செய்ய உள்ள நூல் சூழ் சோறு. நூலாசிரியை கொழும்பு MA Rahima. சூழ் சோறு இது ஒரு சிறுகதை நூல். இந்நூல் 100 பக்கங்களை கொண்டது. 14 சிறுகதைகளை உள்ளடக்கிய இத்தொகுப்பு 2023 நவம்பரில் வெளிவந்துள்ளது. நானும் ஒரு சிறுகதை ஆசிரியையாய் திகழ வழிகாட்டிய ஆசான் MHM Shams அவர்களுக்கு இந்நூல் சமர்ப்பணம் என சூழ்சோரை சமர்ப்பணம் செய்துள்ளார் ஆசிரியை. மூத்த எழுத்தாளர் திக்வல்லை கமால் அவர்கள் புனைவுத்திறனின் முதல் வெளிப்பாடாக சூழ் சோறு என தலைப்பிட்டு இப்படி கூறுகிறார். கொழும்பு MA Rahima தனது சிறுகதை தொகுப்புக்கு சூழ் சோறு என்று தலைப்பிட்டிருப்பது மிகவும் பொருத்தமானதே. இது இவரது ஆரம்பகால கதைகளில் ஒன்றான போதிலும் பலராலும் பேசப்பட்ட ஒரு கதையுமாகும். மிகவும் காலம் தாழ்த்தியே தனக்கான அடையாளம் இலக்கியம்தான் என்பதை உணர்ந்து இத்தொகுப்பை வெளியிட முன் வந்துள்ளார் ரஹீமா.
இத்தொகுப்புத்தான் இலங்கை தமிழ் சிறுகதை வரலாற்றில் அவருக்கான இடத்தை உறுதி செய்ய போகிறதென்பதில் எந்தவிதமான சந்தேகமும் கிடையாது. இலங்கை பெண் சிறுகதையாளர்கள், முஸ்லிம் பெண் எழுத்தாளர்கள் என்று பேசும் போதும் வரிசைப்படுத்தும் போதும் நீண்ட காலமாகவே ரஹீமாவின் பெயர் இடம்பெற்று வருவதையும் நினைவுபடுத்திக் கொள்வது பொருத்தமானது. ரஹீமாவின் படைப்புகளை நூலுருவாக்க விரும்பிய இரண்டு பெருந்தகைகளை இங்கு ஞாபகமூட்டாமல் இருக்க முடியாது. ஒருவர் இன்சான் ஆசிரியர் ஏ. லத்தீஃப். அவரது முயற்சி அரசியல் சூழ்நிலையால் சாத்தியப்படாமல் போயிற்று. அதில் பெருந்துயர் கதைக்கோப்பும் காணாமல் போனதுதான். அடுத்தவர் டொமினிக் ஜீவா. கதைகள் இல்லாமையால் அதுவும் முடியாமல் போயிற்று. எப்படியோ சூழ்சோறு இப்பொழுது கையில் கிடைத்துள்ளது. ஆசைக்கும் அடையாளத்திற்கும் என்பதை மறந்து விடுவோம். கதாசிரியை எம்.ஏ. ரஹீமாவின் பிரமாண்டமான சிருஷ்டித்துவத்தின் ஆரம்பமாக இது அமையட்டும். மூத்த எழுத்தாளர் அல் அசுமத் அவர்கள் சூழ்சோறுக்கான பின்னட்டை குறிப்பை வழங்கியுள்ளார். அதில் அவர் 1978 எழுதத் தொடங்கியவர் எம்.ஏ. ரஹீமா. அவரது எழுத்துக்களை நான் 80களில் தான் வாசிக்கத் தொடங்கினேன். அவரது சிறுகதைகள் எனக்குள் ஆழமான தாக்கத்தை தந்தன. சகோதரர்கள் MHM Shams, Jawad Marakkar மூலமாக பின்னர் அவருடன் அறிமுகமானேன். 90களின் முற்பகுதியோடு அவர் திடுமென காணாமலாகிவிட்டார். எழுத்துத்துறையில் பெண்கள் சிறுபான்மையினராக இருப்பதே எனக்கு கவலை தரும் விஷயமாகும். அவர்களுள் காத்திரமானவர்கள் காணாமற் போவதென்றால்? ரஹீமாவை காணவில்லை என்ற ஆதங்கம் கரீமா எனும் தலைப்பில் ஒரு சிறுகதை எழுதுமளவுக்கு என்னை பாதித்தது. இவ்வாண்டின் தொடக்கத்தில் சுமார் 25 ஆண்டுகளின் பின்னர் அவரை கண்டபோது கண்கள் கலங்கின. ஷம்ஸ் அவர்கள் இப்போது எம்முடன் இருப்பாராகின் என்னை விட அதிகம் மகிழ்ந்திருப்பார். இப்போது ஜவாதும் நானும் உங்களுடன் மகிழ்ந்து வாழ்த்துகிறோம் என்று குறிப்பிட்டுள்ளார். சூழ்சோறு சிறுகதை தொகுப்பின் எழுத்தாளர் கொழும்பு MA Rahima அவர்களின் நூல் அனுபவத்தை இனி அவரது குரலிலேயே தருகிறோம்.
சமூக விழிப்புணர்வுக்கு பெண் எழுத்தாளர்களின் பங்கு மிக அவசியம் என்பது உண்மைதான். பெண்கள் தொடர்பான பிரச்சினைகளை பெண்கள் எழுதுவதும் பொருத்தமானதே. எனினும் இலக்கியத்தை பின்புலமாக கொண்டு எழுதுபவர்களில் இருந்து எவ்வித இலக்கிய பின்புலமும் இல்லாது எழுதும் பெண்கள் சவால்களுக்கு ஆளாகிறார்கள். அவர்களுக்கான ஆதரவு குடும்பங்களிலிருந்தும் வாழ்க்கைப்பட்ட இடங்களிலிருந்தும் குறைவாகவே இருக்கிறது. மற்றது வீட்டுப்பளுவும் அழுத்தங்களும் அதிகமாக இருக்கிறது.
இதனால் அவர்கள் ஒதுங்க வேண்டிய நிலை தானாகவே உருவாகிறது. இதற்கு பெண்களை குறை சொல்ல முடியாது. இலக்கியம் படைப்பதற்கு மனதில் அமைதி வேண்டும். சூழ்நிலைகள் சாதகமாக அமையும் போது எழுத முயற்சிக்கலாம். என்னை போல சுமார் 30 வருடங்களுக்கு பிறகு எழுத யோசித்த போது சாத்தியமாகுமா என்ற கேள்வி எனக்குள் எழுந்தது. ஆனால் சிறுகதை எழுதுவதற்காக என்று பேனையை தாளில் ஊன்றிய போது ஊற்று நீர் போல எழுத்து ஊறி வரத் தொடங்கியது. ஓய்ந்திருக்கும் பெண் எழுத்தாளர்களுக்கு நான் சொல்லுவது என்னவென்றால், நிலைமை சாதகமாக இருந்தால் மீண்டும் எழுதுங்கள். பீனிக்ஸ் பறவையைப் போல எழுந்து வாருங்கள். குடும்பங்களும் வாழ்க்கை துணைகளும் ஆதரவு தந்தால் பெண்களின் எழுத்து ஓயாது ஒழியாது என்று நம்ப முடியும். என்னுடைய 12-15 வயதுக்கிடையே சூரியகாந்தம், ஸ்ரீமதி மைதிலி, குண்டு மல்லிகை, குந்தல பிரேமா, குறிஞ்சி மலர் போன்ற நாவல்களையும் இஸ்லாம் சமயம் சார்ந்த ஆன்மீக நூல்கள் பலவற்றையும் வாசித்திருக்கிறேன். இவைகளையெல்லாம் வாசிக்கும் போது என்னாலும் ஒரு கதாசிரியையாக வர முடியுமாகுமா என்று நான் நினைத்திருக்கிறேன். பின்னாளில் அந்த நினைப்பு நிஜமானது. அக்காலத்தில் வெளிவந்த தினபதி பத்திரிகையின் கவிதா மண்டலத்துக்கு தாய்மை என்ற தலைப்பில் ஒரு கவிதை எழுதி அனுப்பினேன். கவிஞர் ஈழவாணன் அவர்களின் அறிமுகத்தோடு அந்த கவிதை பிரசுரிக்கப்பட்டது. இதுவே பத்திரிகையில் வெளிவந்த எனது முதலாக்கம். காப்போது உயர்தரம் முடித்து தொழிலுக்கான விண்ணப்பங்களை அனுப்பிவிட்டு வீட்டிலே சும்மா இருந்த காலப்பகுதியில் கவிதைகள், கதைகள் என எழுதத் தொடங்கினேன். கனவுகள் கலைகின்றன என்ற சிறுகதையும் 1978 ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி தினகரன் வார மஞ்சரியில் பிரசுரிக்கப்பட்டது. இதுவே எனது முதல் சிறுகதை. சூழ்சோறு என்னும் சிறுகதை தொகுப்பிலும் இந்த கதையையே முதல் கதையாக நான் இடம்பெறச் செய்தும் உள்ளேன். நூல் வெளியீட்டு விழா நிகழ்ச்சிக்கு பாடசாலை கால நண்பர்கள், கற்பித்த பாடசாலை ஆசிரியர்கள், மாணவிகள், எழுத்துலக நண்பர்கள், எனது குடும்ப உறவுகள் என பலரும் வருகை தந்திருந்தார்கள். அது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியை தந்தது. இவ்விழாவுக்கு நான் நீண்ட காலம் கற்பித்த பாடசாலையான கொழும்பு பாத்திமா முஸ்லிம் மகளிர் கல்லூரியின் அதிபர் மும்தாஸ் பேகம் அவர்களை பிரதம அதிதியாக நான் அழைத்திருந்தேன். அடுத்த எழுத்துத்துறையில் வழிகாட்டிகளாக திகழ்ந்த மர்ஹூம் MHM Shams அவர்களின் புதல்வர் ஷம்ஸ் பாஹிம் அவர்கள், மர்ஹூம் ஏ இக்பால் அவர்களின் புதல்வி MJP Maliha அவர்கள் ஆகிய 2 பேரும் தங்கள் தந்தைமாரிடத்தை நிரப்பி கௌரவ அதிதிகளாக சபையை அலங்கரித்திருந்தார்கள். அக்கால பகுதியில் எனது சிறுகதைகளின் கோப்பு தவறி போனமையால் இன்று 30 வருடங்களின் பின்பு பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் தேடியெடுத்த கதைகளை கொண்டு சூழ்சோறு என்னும் தலைப்பிலின் சிறுகதை தொகுப்பு வெளியீட்டு விழா மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியும் உடையதாக அமைந்தது.
சூழ்சோறு எனும் சிறுகதை தொகுப்பை எமக்கு அனுப்பி வைத்ததோடு நூலோடு தொடர்பான தனது அனுபவத்தையும் பகிர்ந்து கொண்டார் மூத்த பெண் எழுத்தாளர் கொழும்பு MA Rahima அவர்கள்.
நூல் உலாவில் மூன்றாவது அம்சமாக வருவது கருத்துரை. பூரண மனிதனாக்கும் வாசிப்பு என்ற தலைப்பில் கருத்துரைக்கிறார் ஆரம்ப பிரிவு மாணவர்களுக்கான கற்பித்தலில் நீண்ட கால அனுபவம் வாய்ந்த இளம் கல்வியியலாளர் அகமத் பிஸ்தாமி அவர்கள்.
இறக்கும் தருவாயிலிருக்கும் தனது குருவானவரை அவரது சீடன் சந்தித்தான். அருகிலிருந்து அவரது அனுபவங்களை கேட்ட சீடன் கண்ணீர் சொரிய, குருவே, இந்த நேரத்தில் என்னை ஆசீர்வதித்து நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை உபதேசியுங்கள் என்று கேட்டான். மகனே, வாசி என்றார். மீண்டும் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான் சீடன். மீண்டும் மீண்டும் வாசி என்றார். குருவானவரின் உயிர் பிரியும் இறுதி நேரம் கூட வாசி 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 என்று அருகிய குரலில் கூறிக்கொண்டே இவ்வுலகை நீத்தார். இது எங்களுக்கு படிப்பினை தரக்கூடிய ஒரு கதையாக இருந்தாலும் இந்த உலகத்தை மிக நன்றாக பயன்படுத்தி அதிலிருந்து பயன்பெற்ற ஒருவரது இறுதி உபதேசமாக இருக்கிறது. அந்த குரு தனது சீடருக்கு மாத்திரமன்றி இந்த உலகத்திலே வளரக்கூடிய வளரிளம் தலைமுறையினர் அனைவருக்குமாக விடுக்கின்ற போதனையாக இதனை நாங்கள் கருத வேண்டும். இன்று மனித வாழ்வு நெருக்கடிகள் நிறைந்ததாக, பிரச்சினைகள் நிறைந்ததாக அமைந்திருக்கின்றது. ஒரு மனிதன் தனது ஆயுளில் அனைத்தையும் அடைந்து கொள்ள முடியாதபடி அவனுக்கு முன்னால் மிக நெருக்கடியான பிரச்சினைகளும் சவால்களும் சிக்கல்களும் தேவைகளும் குவிந்த வண்ணம் இருக்கின்றன. எனவே அவன் தனக்கு கிடைக்க பெற்ற அந்த வாழ்வை முழுமையாக பயன்படுத்துவதற்கு இவை தடையாக அமைகின்றன. அவனுடைய வாழ்க்கையிலே எதிர்பாராத விதமாக நிகழக்கூடிய நோய்கள், விபத்துக்கள், கஷ்டங்கள் போன்றனவும் அவனை தனக்கான வாழ்வை முழுமையாக வாழ்வதற்கு இடம் தராத வகையில் ஆக்கிவிடுவதுண்டு. எனவே இந்த நிலையில் கிடைக்கின்ற சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு தன்னை சூழ எதிர்பாராத வகையில் தன்னை தடுத்து விடுகின்ற எல்லா சவால்களையும் தாண்டி இந்த வாழ்வை அவன் அனுபவிக்க வேண்டுமாக இருந்தால், தன்னுடைய வாழ்வை முழுமைப்படுத்த வேண்டுமாக இருந்தால் அவனுக்கு இருக்கின்ற தீர்வு வாசிப்பது மட்டும்தான். பிரச்சினைகளிலிருந்து அவனை விடுவித்து அவனுடைய மனதை அமைதிப்படுத்தி அவனுடைய சிந்தனையை ஒழுங்கமைத்து அவனுக்கு இன்பத்தையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஒன்றாகத்தான் வாசிப்பு காணப்படுகின்றது. வாசிக்க வாசிக்கத்தான் மனிதன் நிறைவு பெறுகின்றான். அவனுடைய அறிவு, அவனுடைய அனுபவம், அவனுடைய ஆளுமை அனைத்தும் வாசிப்பின் வழியாகத்தான் முழுமை அடைகின்றது. இன்று உலக புத்தகத்தினமாக கொண்டாடப்படுகின்றது. எங்களுடைய சூழலிலும் பாடசாலையாக இருக்கட்டும், எங்களுடைய குடும்பமாக இருக்கட்டும், இந்த உலக புத்தக தினத்தின் சிறப்புகளை எங்களுடைய தலைமுறைக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய கட்டாய கடப்பாடு மூத்தவர்களாகிய எங்களுக்கு முன்னால் காணப்படுகின்றது. எனவே இந்த பிள்ளைகள் வழி தவறி செல்லாமல், திசையை மறந்து வேறு எங்காவது சென்று தங்களுடைய இலக்கை குவியப்படுத்தாமல், நேரத்தை காலத்தை அழித்துக் கொள்ளாமல் தன்னுடைய பணி, தன்னுடைய கல்வி வாழ்வு இவற்றை சிறப்பாக செய்து கொள்வதற்கு வாசிப்புத்தான் வழி அமைக்கும். எனவே வாசிப்பின் மீது கவனம் செலுத்தி வாசிப்பதன் மூலம் பூரண மனிதர்களாக மாறுவதற்கு வழிகாட்டுவோம்.
பூரண மனிதனாக்கும் வாசிப்பு என்ற தலைப்பில் கருத்துரைத்தவர் இளம் கல்வியியலாளர் அகமத் பிஸ்தாமி அவர்கள். வாசகர்கள் என்னை கவர்ந்த நூல் பற்றிய ஆக்கங்களையும் எழுத்தாளர்கள் தங்களது நூல் பிரதிகளையும் எமக்கு அனுப்பி வைக்கலாம். அவற்றை எமது நூல் உலா நிகழ்ச்சியில் இணைத்துக் கொள்ள தயாராக உள்ளோம். அனுப்ப வேண்டிய முகவரி: நூல் உலா, தயாரிப்பாளர் முஸ்லிம் சேவை, இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம், தபால் பெட்டி இலக்கம் 574, கொழும்பு 7. நல்லது நேர்களே, இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வாசகசாலையில் ஒரு பயணம். நூல் உலா கேட்டீர்கள். நிகழ்ச்சி தயாரிப்பு Isbahan Sharfdeen.